அலசல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் 439வது மூலிகையை நம்ம கிளிமூக்கு வாழை மூலிகையை பற்றி அலசருகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம யூடியூப் அலசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே இந்த வீடியோ கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பக்கத்தில் ஒரு பெல்ஸ் மூலம் சேர்ந்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எதிர்காலத்தில் நம்ம போடக்கூடிய மூலிகை வீடியோக்களையும் நீங்கள் தவறாமல் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த கிளிமூக்கு வாழை மூலிகையை பற்றி நம்ம அலசலாமா? இதனுடைய அறிவியல் பேர் மற்றும் குடும்ப வேலை பற்றி வீடியோவில் கொடுத்துருக்கேன், அது ஓடிக்கிட்டு இருக்கு, நீங்களும் பார்த்துக்கிட்டு தரீங்க உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக. இந்த கிளிமூக்கு வாழையினுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கல்வாழை, கிளிமூக்கு வாழை, மடக்கு வாழை அப்படின்னு தமிழில் சில பெயர்கள் இருக்குது. இதை தோரண வாழை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அடுத்து இதை ஆங்கிலத்தில் hanging lobster claw, false bird of paradise, toucan beak, wild plantain, hanging heliconia, pendant heliconia அப்படின்னு சில பெயர்கள் இருக்குது. இதில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 3 வகையான தாவரங்களை கல்வாழை என்ற பெயரில் சொல்லுவாங்க. ஒன்று செடி வகை, இன்னொன்று இப்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது, மற்றொன்று வாழை மரத்தை போல பெரியதாக வரக்கூடிய ரகம். இதில் முதல் வகையான கல்வாழை செடியை வந்து மணிவாழை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடியை பற்றி நம்ம ஏற்கனவே அலசல வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் மேலே ஐ பட்டன்லையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீன்லையும் கொடுத்துருங்க, பார்க்காதவங்க போய் பார்த்துக்குங்க. இந்த செடி வகை கல்வாழையினுடைய விதைகள் வந்து சைக்கிளில் ப்ரீவியலில் இருக்கக்கூடிய பால்ரஸ் குண்டுகள் போல் அதே சைஸில் இருக்கும். அதே சமயம் கல் போல் உறுதியாக உடைக்க முடியாத அளவுக்கு உறுதியாக இருப்பதால் இதற்கு கல்வாழை அப்படின்னு பெயர் பெற்றது. இரண்டாவது பெரிய வாழை ரகத்தில் உள்ள கல்வாழையினுடைய பழத்தில் இருக்கக்கூடிய விதைகள் வந்து கல் போல் உறுதியாக இருப்பதால் அதற்கு வந்து கல்வாழை அப்படின்னு பெயர் வந்திருக்கு. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வாழை வந்து செடியும் இல்லாமல் மரமும் இல்லாமல் ஒரு மீடியமான சைஸில் வளரக்கூடிய ஒரு வகை. இதையும் கல்வாழை அப்படின்னு சொல்லுவாங்க. இது இல்லாமல் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கல்வாழையில் இதையும் சேர்த்து மொத்தம் 194 வகைகள் வரைக்கும் உலகம் முழுவதும் இருக்குங்க. அடுத்தது எங்கெல்லாம் வளருது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வாழையானது நிழல் சார்ந்த ஈரப்பதம் செறிந்த வளமான இலைமக்கு மற்றும் மண் வளம் செறிந்த உயரமான மலைப்பகுதிகளில் நன்றாக இயற்கையாக வளர்ந்து காணப்படுகிறது. பெரும்பாலும் இதை அழகுக்காக மட்டுமே பங்களாக்களில் வளர்க்குறாங்க. இதை வந்து நகர்ப்புறம் மற்றும் வீடுகளில் வளர்க்குறதுக்கு ஈரப்பதம் குறையாமல் நம்ம வெயில் தாக்கம் அதிகம் விழாமல் பார்த்து கொள்ள வேண்டும். வீடுகளையும் வச்சு வளர்க்க முடியும். அடுத்து இதனுடைய அமைப்பு பற்றி பார்க்கலாம்.
இந்த கிளிமூக்கு வாழையானது 3 அடி முதல் அதிகபட்சம் 7 அடி வரை உயரமாக வளரக்கூடிய வாழையினுடைய வகையைச் சேர்ந்த தாவரமாகும். இதனுடைய இலைகள் அகலம் குறைந்து நீண்டு காணப்படுகின்றன. இதனுடைய கிழங்குகளிலிருந்து எண்ணற்ற வாழைகள் கூட்டமாக வளர்கின்றன. இதனுடைய பூத்தண்டுகளிலிருந்து வளரக்கூடிய இதனுடைய பூக்கள் கிளியினுடைய மூக்கு போல அமைப்பில் சரம் சரமாக மிக அழகாக தோரணம் போல தொங்குகின்றன. இதனுடைய காரணத்தினாலேயே இதற்கு தோரண வாழை அப்படின்னு கூட ஒரு பெயர் உண்டு. இதை பார்க்க விழாக்களில் தோரணம் ஜோடித்தது போன்று மிக வண்ணமயமாக கண்ணை பறிக்கும் விதத்தில் ஈர்க்கிறது. இதனுடைய கிளிமூக்கு போன்ற ஒவ்வொரு பூவும் முதிர்ந்த பின் இதனுள் எண்ணற்ற சிறிய விதைகள் உள்ளன. வருடம் முழுவதும் இதில் பூக்கள் இருக்கின்றனங்க. அடுத்து இதனுடைய குணத்தை பற்றி பார்க்கலாம். இந்த வாழையினுடைய வேர் தண்டு கிழங்கானது மஞ்சள் காமாலை, சுகர், குடல் வலி மற்றும் உயர் இரத்த அழுத்தத்திற்கு மருந்தாக பயன்படுகிறது. அதே மாதிரிங்க இதே மாதிரி பூ பூக்கக்கூடிய மிக உயரமாக வாழை போலவே வளர்ந்து ஒரே சீராக இரு பக்கமும் இலை விட்டு வளரக்கூடிய வாழை ஒன்று இருக்குங்க. அதை பற்றி இனி வரக்கூடிய அலசல் பதிவுகளில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வாழையானது எப்படி தன்னுடைய இனத்தை விருத்தி செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, இதனுடைய விதைகள் மூலமும் இதனுடைய கிழங்குகள் மூலமும் இது இனவிருத்தி ஆகுதுங்க. இந்த வீடியோவில் நம்ம மிக அழகாக கண்ணை பறிக்கும் வண்ணமயமான கிளிமூக்கு வாழை மரத்தை பற்றி அலசணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்களை ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நம்ம நண்பர்களுக்கு அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான அபூர்வமான அதிசயமான பல மூலிகை அலசலோடு உங்களோட இணைந்த அலசும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.